ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ஒரு அறுவடை தாங்க பண்ண போகிறோம். என்ன அறுவடைன்னு பார்த்தீங்கன்னா கொடி எலுமிச்சை தாங்க அறுவடை பண்ண போகிறோம். அது பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்துருச்சுங்க. கேமராமேன் கொஞ்சம் கிட்ட வாங்க. கேமராமேன் வேறு யாரும் இல்லைங்க, என் பொண்ணு தான். பாருங்கள் எலுமிச்சை பழம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஒரு பழம் மட்டும் 1/4 கிலோ வந்துச்சுங்க. நானும் எடை வச்சு பார்த்துட்டேன். வெயிட் பார்க்குற மிஷினில் வந்து எடை வச்சு பார்த்தேன். ஒரு பழம் வந்து 250 கிராம் இருக்குங்க. ஃபஸ்ட்டு பறித்த ஒரு பழம் மட்டும் 250 கிராம் இருந்துச்சுங்க. மற்றதெல்லாம் கொஞ்சம் சின்னமாக தாங்க இருக்குது. இதெல்லாம் ஒரு 200 கிராம் வரும். பாருங்கள், ஒவ்வொரு பழமும் கொத்து கொத்தாக தாங்க காய் வச்சுருக்கு இந்த செடியில். சில இதில் தாங்க ஒன்று ஒன்று இருக்குது. மற்றதுலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக காய்கள் வச்சுருக்குங்க. பாருங்கள், எல்லா கொத்துலேயுமே நாலு நாலு அழகாக இருக்குது. அப்படியே திராட்சை கொத்து மாதிரியே இருக்குங்க பார்க்குறதுக்கு. இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு கொடி எலுமிச்சை செடியிலையுமே பறிச்சுக்கிட்டு இருக்கோம். ரெண்டு செடியிலையுமே பழுத்துருச்சுங்க. இதில் பார்த்திங்கன்னா இன்னும் காய்கள், பிஞ்சுகள், பூ எல்லாமே இருக்குங்க. இப்போவும் இந்த செடியில் இந்த பழங்கள் எல்லாமே பறிச்சாச்சுங்க. இப்போ அடுத்த செடியில் போய் பறிச்சிக்கலாங்க. பரவாயில்லைங்க, இந்த செடி நானும் வச்சதுலேருந்து நல்லா காய்கள் கொடுக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா நான் காசுக்கு வாங்கி வைக்கவே இல்லைங்க. நான் செடி வாங்கும்போது ஃப்ரீயாக கொடுத்த செடி தாங்க ரெண்டு செடியுமே. நான் வாங்கியிருந்தா கூட இந்த கொடி எலுமிச்சை வாங்கி வச்சுருப்பேனான்னு கூட எனக்கு தெரியலைங்க. நான் வந்து ஃப்ரீயாக கொடுத்ததுனால இந்த செடியை வாங்கி வச்சுட்டேங்க. இல்லைன்னா நம்ம அந்த கொடி எலுமிச்சையெல்லாம் வாங்கி வைக்க மாட்டோம். இதை பற்றி எங்கள் ஏரியாக்கெல்லாம் தெரியாது. நாங்கள் வந்து நாட்டு எலுமிச்சை அந்த மாதிரி தான் வாங்கி வைப்போம். நாட்டு எலுமிச்சை தாங்க நான் காசுக்கு வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து இதை ஃப்ரீயாக கொடுத்தாலும் நல்லா காய்கள் வைக்கிதுங்க, நல்லா பலன் தருது. சில பழம் பார்த்திங்கன்னா நல்லா பழுத்துருச்சுங்க. சில பழம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தாங்க பழுத்துருக்கு. அதனால் எல்லாத்தையுமே பறிச்சிருவோம். பறித்து ஒரு 2-3 நாள் அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊறுகாய் போடுவோம். எல்லாமே மொத்தமாக பழுத்துரும். எல்லாமே மொத்தமாக பழுக்கட்டும் அப்படின்னு இருந்தேன். எதுவுமே மொத்தமாக பழுக்கலைங்க. பாதி பழம் பழுத்திருக்கு, பாதி இது வந்து கொஞ்சம் அரைக்காயாக முக்கால் காயாக தாங்க இருக்குது. அதனால் நான் எல்லாத்தையுமே பறிச்சுக்கிட்டேன். ரொம்ப பிஞ்சாக இருக்கிறத மட்டும் விட்டுட்டேன். அது வந்து அடுத்த அறுவடைக்கு பார்ப்போம். ஏன்னா மொத்தமாக பழுக்கட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு பழுத்த பழம் எல்லாமே கீழே விழுந்துடும். அதனால் நம்ம பறிச்சுக்குவோம் எல்லாத்தையுமே. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் சின்ன காய்கள் தான், இதெல்லாம் இருக்கட்டும்.
ஒரு வழியாக அறுவடை பண்ணி முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி வந்து ஒரு 5 கிலோ எலுமிச்சம்பழம் அறுவடை பண்ணியிருக்கேங்க. நான் எங்கள் வீட்டிலேயே எடை வச்சு பார்த்துட்டேன். இதை வந்து நாளைக்கு நான் ஊறுகாய் போட்டு காமிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து சின்னதாக ஒரு வேலை இருக்குங்க. அதனால் நாளைக்கு நான் ஊறுகாய் போட்டு காமிக்கிறேன். பாய்.